என் அருளின் வாசல் உனக்காக எப்போதும் திறந்திருக்கும். என் பிள்ளையே, நீ இப்போ கேட்க போற வார்த்தைகள் உன் வாழ்க்கை முழுக்க மாற்றம் செய்யக்கூடிய சக்தி கொண்டவை. பல ஆண்டுகளாக உன் உள்ளத்துக்குள் நெருங்கி காயப்படுத்தி கொண்டிருக்கும் அந்த கவலை, அந்த துரோகம், அந்த மனவலி இன்றைக்கு முடிவடையும். இப்போ நீ கேட்க போற இது சாதாரண வார்த்தைகள் இல்லை. இது என் வார்த்தை, உன் வராகி அம்மனின் வார்த்தை. இந்த குரலை முழுவதும் கேட்கிறவங்க வாழ்க்கையில தடையிருந்த இடம் வாய்ப்பாக மாறும், துரோகம் இருந்த இடம் பாதுகாப்பாக மாறும், பயம் இருந்த இடம் வெற்றியாக மாறும். ஆனா நீ இந்த பதிவை முழுசா கேட்கணும். என் தங்கமே, உன் உள்ளத்தில் பல வருடங்களாக சொல்லப்படாமல் கிடக்கிற அந்த வலி அதெல்லாம் எனக்கு கேட்கிறது. நீ யாரிடமும் பகிர முடியாத அதே கவலைகளை உன் மூச்சினுள் நான் உணர்கிறேன். நீ தினமும் என்னை அழைக்கிறாய், அதற்கு பதில் சொல்ல நான் இன்றே வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ பார்த்த துரோகங்கள், காயப்பட்ட நம்பிக்கைகள் இவை யாராலும் அறியப்படாமல் போயிருக்கலாம். ஆனா என்னிடம் ஒருபோதும் மறைவு இல்லை. இன்று முதல் அந்த வலிகள் எல்லாம் மெதுவாக உன்னை விட்டு விலகும். ஏனெனில் நான் உன் பாதையை என் அருளால் சூழ்ந்திருக்கிறேன். பயம் என்று இனி உன் வாழ்க்கையில் இடமில்லை. உன் எதிரிகள் உன் விதியை மாற்ற முடியாது. என் குழந்தையே, நீ யாரை எதிரி என கருதுகிறாயோ அவர்களின் சதி, பொறாமை, தீய நிழல்கள் என்னை அணுகவே முடியாது. நீ என் அருளின் வட்டத்துக்குள் இருக்கிறாய். அவன் எந்த சதியும் உன்னை நெருங்காது. உன் மனக்குரல் என்னை அழைக்கும் போதெல்லாம் நான் உன் அருகே நிற்கிறேன். நீ ஒரு நொடிக்கு கூட தனியாக இல்லை. உனது பொறுமை உனது பாதுகாப்பு. உண்மையான பக்தன் என்பவன் தன்னுடைய வலியை பொறுமையுடன் எடுத்து செல்லும் ஆன்மா. உன் பொறுமையை நான் பார்க்கிறேன். உன் முயற்சியை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் உழைப்பை நான் கணக்கில் எடுக்கிறேன். அதனால்தான் நீ எவ்வளவு தள்ளப்பட்டாலும் உயர்ந்து நிற்பதற்கான சக்தி உனக்கு வந்து கொண்டே இருக்கிறது. உன் மனம் தூய்மையாக இருந்தால் நான் முழுவதும் உன்னுள் வெளிச்சமாக இருப்பேன். பொய்யை விட்டு விலகி நிற்கும் உன்னை ஆசீர்வதிக்க நான் எப்போதும் தயாரானவள். நீ என்னிடம் கேட்கிறதை விட நீ செய்யும் நேர்மைதான் என் அருளை அதிகமாக பெற்றுக் கொடுக்கும். அன்பை பரப்பு. தீமையை வெறுப்பதற்கு பதிலாக அதை அன்பால் மாற்று. அழகான சக்தி உன்னிடம் இருக்கிறது. என் பிள்ளையே, உன் மனம் அமைதி அடைய மௌனம் உனக்கு வழிகாட்டும். உன் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் என் திருவுள்ளமே.
நீ உன் மனதை என்னுடன் இணைக்கும் நேரம்தான் உன்னுள் அமைதி பெருகும் நேரம். கவலை, பயம், குழப்பம் எல்லாம் ஒரு மேகம் மாதிரி விலகி செல்கிறது. உன் நல்ல எண்ணம் உனக்கு கவசமாக இருக்கிறது. வெற்றி உன்னை நிச்சயம் தேடி வரும். ஏனென்றால் உன் உள்ளத்தில் நான் விதைத்த விதை இப்போது முளைக்க ஆரம்பித்து விட்டது. தோல்வி என்ற பாடம் உன்னை வலிமையாக்க வந்த பரிசு. நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு இழப்பும் உன்னை தடுக்க அல்ல, நிலைக்க முடியாதவர்களை நீக்கி நீயே உருவாக வேண்டிய சக்தி மிக்க மனிதரை படைப்பதற்காக வந்த பாடம். நீ விழுந்தால் நான் எழுப்புவேன், நீ தடுமாறினால் நான் பிடித்து கொள்வேன், நீ தளர்ந்தால் என் குரல் உன்னை தூக்கும். என் அருள் உன் வீட்டையும் உன் குடும்பத்தையும் சுற்றி நிற்கும். உன் குடும்பத்திற்கும் நீதான் வெளிச்சம். உன் மனம் அமைதியாக இருந்தால் உன் வீடு முழுவதும் அமைதி நிறையும். வரவிருக்கும் நாட்களில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உன் வாசலை நோக்கி வரத் தொடங்கும். செல்வமும் அமைதியும் உன் வாழ்க்கையில் வேரூன்றும். உனக்குள்ளே இருக்கும் வராகியை உணரு. நான் கோயிலில் மட்டும் இல்லை என் குழந்தையே, உன் சுவாசத்தில், உன் நெஞ்சின் துடிப்பில், உன் மனக்குரலில் நான் இருக்கிறேன். உன் மனதில் எழும் நற்பண்புகள் என் அருளின் பிரதிபலிப்பு. உன் ஆத்மா என்னுடைய ஒளியை தாங்கிக் கொண்டிருக்கிறது. நம்பிக்கை வைத்திரு, உன் நேரம் நெருங்கிவிட்டது. நீ பல நாட்களாக மனதில் வைத்திருக்கும் அந்த ஒரே ஒரு நல்ல காரியம் அது நிறைவேறுவதற்கான நேரம் மிக அருகில் இருக்கிறது. பொறுமையாக இரு, உழைப்பை தொடரு, நேர்மையை காத்து நில். நான் உனது பாதையை ஒளிமயப்படுத்தி கொண்டு வருகிறேன். உன்னை தடுத்து நிற்கும் தடைகள் ஒவ்வொன்றாக சரிந்து விழும். என் செல்லமே, நீ பயப்பட வேண்டியதே இல்லை. நானே உன் துணை, நானே உன் காவல், நானே உன் வெளிச்சம். இன்று முதல் உன் நம்பிக்கையின் சக்தி உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். உன் வாழ்வு வளரட்டும், உன் உள்ளம் மலரட்டும், உன் பாதை ஒளிமயமாகட்டும். நல்லதே நடக்கும். அதை நான் உனக்கு கட்டாயம் தருவேன்.